என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். அம்மா சொல்வதற்கு முன்பாகவே என்னவென்று தெரியாமல் கடந்து விடாதே. இதுவெல்லாம் சாத்தியமல்ல என்று நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு ஏற்றபடி நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்றும் ஓர் அதிசயத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என்னவாக இருந்தாலுமே நீ நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே நீ நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நல்ல நேரம் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக உன்னாலேயே மாற்றிவிட முடியும். என் குழந்தையே, பிரச்சனைகளும் துன்பங்களும் சோதனைகளும் தொடர்ந்து வருகிறது என்பதற்காக வாழ்க்கையில் அத்தனையையும் இல்லாததாக மாற்றிவிட முடியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நல்ல நேரம். இனி என்ன நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறிவிட வேண்டும். அத்தனை நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரமாக மாறுகிறதோ இல்லையோ, இனி வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உனக்கு மாறப்போகின்றது. என் பிள்ளையே, சுயநலமான எண்ணங்கள் அதிகமாக கொண்ட இந்த மனிதர்கள் வாழ்கின்ற இந்த இல்லத்தில் இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். எந்த நிலையில் நீ எதை கடந்து வந்தாலும் சரி, எந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் சரி, இனி உன்னோடு இருக்கக்கூடிய உன் அம்மா உன்னை என்றென்றும் நல்வழிப்படுத்துவாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உனக்காக நான் தருகின்ற இந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒருபோதும் மறக்க முடியாத மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். எதற்காக நாம் இத்தனை நாளும் இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தோம், எதற்காக நம்பிக்கையை இழந்தோம் என்று நீ நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு வெற்றியாக உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை சரியாக நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது. இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நேரமாக இருக்கத்தான் போகின்றது. ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான வெற்றிகளை கொண்டு வந்து தருகின்ற இந்த தாயானவள் இன்று இந்த மாதத்தினுடைய தொடக்க நாள் பங்குனி மாதம் 1ஆம் தேதி உன் வாழ்க்கையின் உனக்கான அதிசயத்தை நான் நடத்திவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்தால் எதுவும் சாத்தியம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் உன்னுடையதாக்க முடியும் என்று நான் சொல்லும் பொழுது வேண்டுமானால் உனக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அவை நடக்கும் பொழுது நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னை நம்பத் தொடங்குவாய். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறும் பொழுது இதுவெல்லாம் எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக உணர முடியும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் உன்னை பாடாய்படுத்திய கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றாக உன்னை விட்டு விலகுகின்ற தருணத்தை நீ சரியாக உணரப்போகின்றாய். எல்லா நிலையையும் தாண்டி நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். எதற்கும் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளையுமே கடந்து நீ வாழப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னோடு உன் அம்மா இருப்பதையும் நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. கஷ்டத்தோடு கஷ்டமாக இனிமேல் எதுவுமே நஷ்டம் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, அவரவர் நினைத்ததை சாதிக்க முடியும். அவரவர் நினைக்கின்ற விஷயங்களை அவர்களால் நிச்சயமாக நடத்திவிட முடியும். சுயநலமான மனிதர்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் தனக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கும் பொழுது இங்கு மற்றவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் இவர்களின் சுயநலத்திற்குள் சிக்கிவிடுகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த தருணமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உறுதியான நம்பிக்கையை கொடுக்காமல் போய்விட்டது. அதற்கெல்லாம் இது போன்ற சுயநலமான மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்ததுதான் காரணம். இனிமேலும் இந்த நிலை உனக்கு மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உன்னோடு இருக்க வேண்டும். அதைத்தான் அம்மா தெளிவாகவே உன் வாழ்க்கையில் செய்ய தொடங்கி இருக்கின்றேன். இதுவரையிலும் நீ பட்டதும் எல்லாமும் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை தெளிவாக மெருகேற்றி விட வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதனால் மற்றவர்களுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படுவது கிடையாது. இது போன்ற மனிதர்களுக்காக எப்பொழுதும் எதையும் நீ இழந்து விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவரவர் நினைத்ததை சாதிக்க நினைக்கும் பொழுது நீயும் உன் வாழ்க்கையில் நினைக்கின்ற விஷயங்களை சாதிப்பதற்கு முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்கின்ற புரிதல் உனக்கு வந்துவிட வேண்டும். எல்லையற்ற சந்தோஷம் உன்னை தேடி வர வேண்டிய நேரம். இனி எந்த தருணத்திலும் நீ வேண்டிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நேரம். எதை கடந்தும் நீ நினைத்த வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய நேரம். என் பிள்ளையே, எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களின் வாழ்க்கையில் நம்மால் ஒரு நல்லதை நடத்த முடியுமா என்று கேட்டால் அது முடியாது. ஏனென்றால் அதற்கு அவர்களின் மனது ஒரு பொழுதும் இடம் கொடுத்து விடுவது கிடையாது. யாரால் நமக்கு பலன் கிடைக்கின்றதோ அவர்களையே தூக்கி எறிவது தானே இந்த உலகம். யாரால் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை கொடுக்கின்றதோ அவர்களுக்கே மதிப்பில்லாமல் செய்வது தானே இந்த உலகம். இப்படியாக மனதில் எப்பொழுதுமே தான் மட்டும் தான் மட்டும் என்று நினைக்கும் வரை யாராலும் எந்த ஒரு விஷயத்திலுமே தான் நினைத்ததை அடைய முடியாது. ஆனால் இவர்கள் மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, உன்னால் சுயமாக எதையும் செய்ய முடியும். நீ நினைத்தால் உன்னுடைய வெற்றியை சுயமாகவே உன்னால் உறுதி செய்ய முடியும். யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும்.
எந்த மாற்றங்களும் எந்த திருப்பங்களும் உன்னை எந்த இடத்திலும் நிச்சயமாக வேதனைப்படுத்திவிட முடியாதபடிக்கு நீ நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இடைஞ்சல்களும் சோதனைகளும் வந்த பொழுதெல்லாம் அதற்கு காரணமாக இருந்த இந்த மனிதர்கள் இத்தனை நாளும் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் போதும். இனி அவர்களை நீ புரட்டி எடுக்க வேண்டிய நேரம். இன்னும் 48 மணி நேரத்திற்குள் அப்படி என்ன நடக்கப் போகிறது என்று யோசித்தாயல்லவா? என் பிள்ளையை, துரோகங்களை நீயே புரட்டி எடுக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சுயநலமான மனிதர்களை நீயே விரட்டி வெளியே தள்ளப் போகின்றாய். இவர்களுக்காக நீ செய்தது எல்லாம் போதும். இவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி எதையுமே இழக்க வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு இல்லை. இனி எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காக நான் இருக்கும் பொழுது, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் செய்யும் பொழுது, எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அதுவே போதும். இனிமேல் என்றும் என்றென்றும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன்னையே வந்து சேரத்தான் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, வாழ்க்கை பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது, பல நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுத்தது. இனிமேல் அதை நீ உன் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய நேரம். இந்த மனிதர்களை அடையாளம் காட்டி கொடுத்ததற்கு நன்றி சொல்லி இனி நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு நன்மைகளாக மாற்றி நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ துவண்டு விழுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒதுங்குவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பிள்ளையை, கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் இனி உன்னோடு நான் இருப்பதும் உன் வாழ்க்கையாக நான் மாறுவதும் நிச்சயமாக உன் கைகளில் தான் இருக்கின்றது. துணிச்சலோடு வெளியில் வருகின்ற பிள்ளைக்கு இந்த வராகி நிச்சயமாக கை கொடுப்பாள். எப்பொழுதும் கஷ்டமும் கவலையும் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் அந்த தெய்வமே நினைத்தாலும் இனி யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியும் உன் கைகளில் இருக்க வேண்டும். இந்த முயற்சியினால் நீ நினைத்ததை நிச்சயமாக அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ நல்ல மாற்றங்களை காணத்தான் வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ எதிர்பார்த்த பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரத்தான் வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது, உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எந்த விஷயமும் நீ நினைத்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்காது.
என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக நாம் ஒரு விஷயத்தை செய்துவிட்டோமானால் அதன் பிறகு வரக்கூடிய சந்தோஷங்கள் உன் வாழ்க்கை முழுமைக்குமானதாக இருக்கும். துன்பம் சோதனை என்று சொல்லி அங்கே நீ எப்பொழுதும் சுருண்டு விடாதே. துணிந்து நடக்க வேண்டிய நேரம், உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம், ஒவ்வொரு நாளும் உன்னை மேலும் மேலும் நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம். இனி நினைத்ததை எல்லாம் சாதித்து உன் வெற்றியை நீ என் முன்னால் உறுதி செய்து உன் தாயானவள் எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் கைகூடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய அன்பிற்கு என்றும் அடிபணிகின்ற இந்த வராகி நிச்சயமாக நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதனைகளிலும் உன்னோடு உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் எதையும் சாத்தியமாக்க முடியும். அதுபோல நீ நினைத்து விட்டாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியையும் உன்னால் நிலையாக உறுதி செய்திட முடியும். அந்த உறுதியினை நீ இப்பொழுதே செய்துவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் நடத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியும் என்னவென்று உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, மற்றவர்களை எப்பொழுதும் தனக்கு உதாரணமாக ஒப்பிட்டு கொண்டு நீ தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நீ நீயாக இருக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ நீயாக இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. எப்பொழுது அடுத்தவர்கள் போல மாற நினைக்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்கிறது என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.